ஹலோ நண்பா, அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன போகிறோம்னா Pottato கூட்டு பொரியல், அதாவது உருளைக்கிழங்கு பொரியல் தான் இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த உருளைக்கிழங்கு இப்போ பொரியல் வந்து பார்த்தோம்னா எல்லோரும் மாதிரி இல்லாமல் நம்ம வந்து கட் பண்ணி சின்ன சின்னமாக அழகாக கட் பண்ணி ஒரு நல்ல காரமான, அதாவது தண்ணி சாப்பாடு கூட நம்ம வந்து ரசத்துக்கெல்லாம் இந்த கூட்டு பொரியல் வச்சு சாப்பிட்டா நல்லா நமக்கே சாப்பாடு எக்ஸ்ட்ரா சாப்பிட்டா நமக்கு வந்து தோணும். அந்த மாதிரி இதை வந்து சமைக்க போகிறோம். எப்படின்னு பார்க்கலாம். அது மாதிரி சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. இப்போ தேவைக்கேற்ற நம்ம வந்து எண்ணெயை வந்து ஊற்றிக்கலாம். சின்ன சின்னமாக கட் பண்ணி நல்லா தண்ணியில் அலசி வச்சுருங்க. அலசின பிறகு என்ன பண்ணணும்னு பார்த்தோம்னா, இப்போ நமக்கு தேவையான கடுகு வந்து போட்டுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ கட் பண்ணியிருக்கீங்களோ அதுக்கு தேவையான கடுகை வந்து நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ண பிறகு நீங்கள் வந்து அது வெடிக்கும். அதனால் நம்ம வந்து மேலே தாளிச்சிக்கு மேலே நான் வந்து இது பண்ணியிருக்கேன், ஒரு பாத்திரத்தை நான் போட்டிருக்கேன். இப்போ பார்த்தோம்னா எடுத்துட்டோம்னா அந்த வெடிச்சது நின்றுச்சு, எப்பவும் வெடிக்குது. இப்போ வந்து அதுக்கு மேலே வந்து கருவேப்பிலையை வந்து தூவி விட்டுக்கோங்க. கருவேப்பிலை வந்து வாசனை நல்லாயிருக்கும், அந்த கூட்டு பொரியலும் நல்லாயிருக்கும். அதனால தான் போட்டிருக்கோம். அது போட்ட பிறகு நம்ம வந்து அந்த கருவேப்பிலையை கருவ விடாமல் அப்படியே நம்ம வந்து நம்ம கட் பண்ண பொட்டேட்டோவை உருளைக்கிழங்க அப்படியே நம்ம வந்து போட்டுற வேண்டியதான். நீங்கள் எவ்வளோ கட் பண்ணி வச்சுருக்கீங்களோ எல்லாத்தையும் நீங்கள் வந்து அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும், அவ்வளோதான். பார்த்தோம்னா சின்ன சின்ன இதையும் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் எல்லாத்தையுமே கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எப்படியுமே கட் பண்ணிக்கலாம், சின்ன சின்ன பீஸாகவும் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பாதி ரவுண்ட் சைஸில் நான் கட் பண்ணி அதில் 4 பீஸை நம்ம வந்து கட் பண்ணியிருக்கோம். அது மாதிரி தான் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா நல்லா கழுவி சுத்தப்படுத்திட்டு சுத்தப்படுத்தி அப்படியே வந்து உள்ளடி போட்டாச்சு. நீங்கள் தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்லை. தண்ணியில் ஊற்றிங்கன்னா அது வந்து டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். இதை நான் எப்படி பண்ணுறேன்னு மட்டும் பாருங்கள். இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டா நமக்கு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இப்போ இந்த மாதிரி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. எல்லாத்தையும் வந்து அந்த எண்ணெயில் மிக்ஸ் பண்ணுற மாதிரி இது பண்ணி விட்ருங்க. நான் நல்லா சேக் பண்ணுறேன். இவ்வளோ தானே. நல்லா சேக் பண்ண பிறகு கொஞ்ச நேரம் அப்படியே ஹீட் ஆகட்டும். அப்போ தான் நல்லா வேகும். அப்போ தானே மிக்ஸ் பண்ணிட்டு விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணிட்டு விட்ட பிறகு நமக்கு இந்த மாதிரி ஆவரேஜாக விட்டுருங்க. நான் கொஞ்ச நேரத்தில் காமிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி வந்துச்சு பார்த்தீங்களா. இப்போ இந்த மாதிரி நல்லா வெந்துருச்சு கொஞ்சம் நார்மலாக. இப்போ ஒன்று அரை வேக்காடு இருக்குது, இன்னும் கொஞ்சம் வேகணும். அதனால் நம்ம இதை போட்டு கொஞ்சம் நேரம் வேக வச்சுக்கிறேன். வேக வச்சு நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து வெந்த பிறகு என்னன்னா நான் வந்து பூண்டு பல் நல்லா நச்சு போட்டுக்கிறேன். கட் பண்ணி போடக்கூடாது. இது மாதிரி நச்சு போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். நான் கட் பண்ணி இதை நான் அப்படியே போட்டேன். கட் பண்ணி போட்ட பிறகு நமக்கு இந்த மாதிரி ஒரு இதில் வந்துடும். இப்போ என்னென்னா இந்த இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எல்லாத்துலேயும் சாடுற மாதிரி பண்ணிடுங்க. அப்போ தான் டேஸ்ட்டு வந்து நல்லா சுவையாக இருக்கும். இப்போ வந்து தேவையான மிளகாய் பொடியை வந்து நீங்கள் வந்து தூவிக்கலாம்.
தேவையான மிளகாய் பொடியை போட்டுக்கோங்க. கொஞ்சம் காரம் கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் கூடவே போடுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பிட. அந்த உரப்புலையோட நம்ம சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேவையான மல்லிப்பொடி லைட்டாக அதில் மல்லிப்பொடி சேர்த்தா நல்லா வாசனையும் தெரியாது, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ வந்து அதையும் நம்ம ஆட் பண்ணிட்டேன். ரெண்டையும் நல்லா எல்லாத்துலேயும் கலக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். தேவையான உப்பு நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. இப்போ வந்து நான் நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடுறேன். மிக்ஸ் பண்ண பிறகு என்ன பார்த்தோம்னா, நான் மிக்ஸ் பண்ணுறேன் ஃபஸ்ட்டு. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். பாருங்கள், நல்லா கலர் மாறிடுச்சு. இந்த மாதிரி கலர் மாறுற வரையும் நீங்கள் வந்து சேக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எல்லா இதுலேயும் நம்ம படுற மாதிரி நம்ம வந்து சேக் பண்ணணும். இந்த மாதிரி நல்லா சேக் பண்ண பிறகு இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அப்போ தான் தனித்தனியாக வெந்திருக்கா என்னென்னு பார்க்கலாம். இப்போ வந்து நல்லா வெந்துருச்சு. நல்லா கிளறி விட்டாச்சு. அந்த வாசனை பொடி வாசனை இல்லை, காரணம் லைட்டாக அடி பிடிச்ச மாதிரி இருக்குது. அதனால் நல்லா இந்த மாதிரி இதெல்லாம் இறக்கி நீங்கள் சாப்பிட்டா செம்மையாக சூப்பராக இருக்கும். நன்றி, வணக்கம்.